கரூர் துயர சம்பவத்தில் எழுத்தாளர்கள் அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படைப்பாளர்கள் சங்கமும் ஒரு கூட்டறிக்கையை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே இந்த கரூர் துயர சம்பவம் முடிஞ்சு இந்த பிரச்சனைகள்லாம் இப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கலை இலக்கியவாதிகள் சமூக செயற்பாட்டாளர்கள் அப்படிங்கிற பெயர்ல அக்டோபர் ரெண்டாம் தேதி ஒரு கூட்டறிக்கை வெளிவந்தது. அந்த கூட்டறிக்கையில பார்த்தோம்னு சொன்னா விஜய் மட்டுமே இந்த மொத்த பிரச்சனைக்கும் காரணம் அப்படிங்கறத போல அவங்க வந்து தெரிவித்திருக்காங்க. நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, விஜய் வந்து இதுல பல தரப்புகள் நம்ம வந்து செய்திருந்தாலும் பல த தவறுகள் இருந்தாலும் கூட ஆளும் கட்சியினர் தரப்புல இருக்கக்கூடிய தவறுகள் வந்து இதுல சுட்டி காட்டப்படவில்லை. அப்போ ஒரு நடுநிலையாக இந்த அறிக்கை இல்லை அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தகுந்த ஏற்பாடுகள் செய்யாததை பத்தின எந்த ஒரு குறிப்பும் கூட அவங்களுடைய அறிக்கையில் இல்லை. கட்டுப்பாடற்ற ரசிகர்கள் இருந்தார்கள் என்பது உண்மையாக இருந்தாலும் கூட இது இந்த அறிக்கை என்பது மாநில அரசு பக்கத்தில் இருக்கக்கூடிய தவறுகள் வந்து வெளிப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதை காட்டுவது போலவே இருக்கிறது இந்த அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம இந்த அறிக்கையில வந்து கையெழுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த ஆஹ் கலை இலக்கியவாதிகள் சமூக செயற்பாட்டாளர்கள்லாம் யாருன்னா பொது திமுக ஆதரவாளர்கள், கம்யூனிஸ்ட் ஆதரவாளர்கள் தான் பெரும்பாலானோர் அதுல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து ஏற்கனவே இந்த கையெழுத்திட்ட பெரும்பாலான அவர்கள் வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக ஏற்கனவே இவர்கள் பதிவிட்டவர்கள். இதே போல அதையும் அவர்கள் அதில் குறிப்பிட்டிருக்கார்கள். குறிப்பிட்டு அவங்க எதனால இதை கண்டனம்ங்கிறதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்னென்றால், இது வந்து அவங்களுடைய கருத்துன்னு தெரிவிச்சிருக்கிறது தெரிவிச்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனா ஒட்டுமொத்த எழுத்தாளர்களுடைய சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகள் போல இவங்க எழுதுறது என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
அதாவது இது இந்த இடதுசாரி திராவிட மிஷினரிகளின் ஒரு நரேட்டிவ் செட்டிங்க கூடியதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க இந்த அறிக்கையின் மூலம். இது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ரெண்டாவது, ஏதோ படித்தவன் படைப்பாளிகள்னா அவன் இடதுசாரியாக தான் இருப்பான், அவன் திராவிட கூட்டத்தில் தான் இருப்பான் அப்படிங்கக்கூடிய ஒரு மாயை இது உடைக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ரெண்டாவதாக பார்க்கணும். மூணாவதா என்ன பார்க்கணும்னா, ஏதோ இந்த மாதிரி ஒரு பத்து பேர் சொன்னா இதுதான் ஒட்டுமொத்த தமிழகத்தின் கருத்து மாதிரி பிரதிபலிக்கப்பதற்கான முயற்சியை அவர்கள் செய்தார்கள். இன்று அந்த முயற்சியை முறியடித்திருக்கிறது இந்த அறிக்கைன்னு நான் பார்க்கிறேன். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த விஷயத்துல வந்து அவங்க கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ரெண்டாவது, அதுல ஒரு ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, விஜய் பக்கத்துலையும் தப்பு இருக்கு, அரசாங்க பக்கத்துலையும் தப்பு இருக்கு. இப்ப இதுக்கு வந்து அருணா ஜெகதீசன் அவர்கள் நீதியரசர், அவங்க தலைமையில ஒரு நீதிமன்ற ஒரு த முன்னாள் நீதிபதி, அவங்க ஒரு விசாரணை குழு ஒன்று இருக்கு. அந்த விசாரணை குழு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இவங்க அதுக்கு நம்பிக்கையெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு எல்லாம் நம்பிக்கை கிடையாது. ஸ்டெர்லைட்ல இந்த அம்மாவின் அறிக்கையை நான் முழுக்க படித்தாள். அதனால அந்த அம்மா இந்த எப்படி இதுக்கு அறிக்கை கொடுக்கும் என்பது நமக்கு ஓரளவு புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது வந்து கோர்ட்டு வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் அஸ்ரா கர்க் அவர்களை வச்சு இன்னொரு ஒரு விசாரணை கமிஷன் ஒன்று போட்டிருக்காங்க.
விசாரணை கமிஷன்.
அந்த இது ரெண்டு நடப்புல இருக்கும்போது எந்த ஒரு முடிவும் தெரியாம நீங்க எப்படி வந்து ஒருதலை பட்சமாக கொடுக்க முடியும்ங்கக்கூடிய ஒரு நியாயமான கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். ரெண்டாவது நல்ல இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும்னா, அவங்க என்ன சொன்னாங்க, தவெக தடை செய்யப்பட வேண்டும் அப்படி என்பது அவங்க வந்து அந்த இடதுசாரி எழுத்தாளர்கள் அவங்க ஒரு இது சொல்லியிருக்காங்க. இப்ப இதுதான் வந்து நீங்க தடை செய்ய வேண்டும், ஏன் ஒரு கூட்டம் நடந்து இவ்வளவு நடந்துருச்சு. சரி, கருணாநிதி குடும்பத்துல ரெண்டு பேர் இங்க இடையில கருத்து கணிப்பு நடந்தது. இந்த கருத்து கணிப்புல வந்து கருணாநிதியின் மகன் அழகிரியும் கூட இன்னொரு பையனுக்கும் அவங்க மாறன் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் மக்கள் மத்தியில ஏற்பதிகம் இருக்குன்னு சொன்ன உடனே சன் டிவி அலுவலகம், அந்த தினகரன் அலுவலகம் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. அது வந்த உடனே என்ன பண்ணியிருக்கணும், குடும்ப சண்டையை வைத்து அரசியல் செய்வதற்காக திமுக தடை செய்யப்பட்டிருக்க வேண்டும்னு எவனாவது ஒருத்தன் கொடுத்தானா?
இல்ல.
கொடுத்துருக்கணும்ல, அது நியாயமாக இருந்தாச்சுன்னா. சரி, இப்போ இங்க ஒரு விழா நடந்தது. இந்த விழா நடந்த உடனே வேன்ல கொண்டு போயிருக்காங்க. இந்த வண்டியில முப்பது பேர் வண்டியில இருந்ததுனால ஓவர் வெயிட்னால வண்டி ஆக்சிடென்ட் ஆகி மூணு பேர் இறந்து போனார்கள். இது இப்போ நடந்தது. முதல்ல வண்டியில ஓவர் வெயிட் ஏத்தினதே முதல் சட்டப்படி தப்பு. அது வந்து போனது கருணா, அதாவது ஸ்டாலின் விழாவுக்கு வந்து போனது. மூணு பேர் செத்து போயிருக்காங்க. அதனால் இனி ஸ்டாலின் விழா நடத்தக்கூடாது, திமுக தடை செய்யப்பட வேண்டும். இப்ப அந்த எழுத்தாளர்கள் இப்ப அந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்கலாம்ல.
கண்டிப்பாக.
சரி, எலக்ட்ரிக் போஸ்ட்ல தினேஷ்னு ஒரு பதிமூணு வயசு பையன், முதல்ல பதிமூணு வயசு பையன் இந்த வேலைக்கு முதல்ல அமர்த்துவதே முதல்ல சட்டப்படி தப்பு. விழுப்புரத்தில் ஒரு சாவு, வேலூர்ல ஒரு எலக்ட்ரிக் போஸ்ட்ல திமுக கொடிக்கம்பத்தில் வச்சு ஒரு சாவு நடந்தது. இன்னொரு சாவு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரையில நடந்தது. இன்னொன்று கருணாநிதி விழாவில் வந்து திருவண்ணாமலையில எலக்ட்ரிக் போஸ்ட்ல இந்த கொடி கட்டும் போது நடந்த சாவு. இப்படி நாலு சாவு நடந்திருக்கு திமுகவுனால. அப்ப திமுக ஏன் தடை செய்யப்படக்கூடாது? அப்போ ஒரு கட்சியை நீங்க தடை செய்ய வேண்டும் என்பதற்கு இது காரணம்னு காட்டியாச்சுன்னா, இந்த இவ்வளவு காரணங்க பார்த்தாச்சுன்னா திமுகங்கிற கட்சியே இருக்கக்கூடாது. அப்போ எழுத்தாளர்கள் என்ற போர்வையில் ஒரு கட்சியின் சார்பாளர்களாக செயல்படுவது என்ன நியாயங்கக்கூடிய கேள்வியும் இங்க எழுகிறது. அப்ப நீங்க திமுக காரன்னு சொல்லிட்டு போ, தப்பில்லை.
அப்ப ஏன் எழுத்தாளருங்க கூடிய போர்வையை போர்த்திக்கிட்டு படைப்பாளர்களை அவமானப்படுத்துகிறீர்கள்? இந்த அறச்சீற்றமும் இந்த அறிக்கையில் வெளிப்படுகிறது. இந்த படைப்பாளர்களுக்குள்ள அறிக்கை நாங்க சாதாரணமா பார்க்கல. எப்ப படைப்பாளர்கள்னு சொன்னாப்ப நீங்க பண்ணக்கூடிய இந்த அயோக்கியத்தனத்துக்கு நீ எங்களையும் ஏன் கூட்டி சேர்க்கிற? இப்ப நாங்களும் இருக்கோங்க, நாங்க ஒட்டுமொத்தமா நாங்க எல்லாம் எதிர்க்கலையே. அப்ப இவ்வளவு நாளும் ஒரு சிலருக்குள்ள அரசியல் நோக்கம்தான் ஒரு என்டையர் ரைட்டர்ஸ் கம்யூனிட்டிக்கு, ஒரு என்டையர் இன்டலெக்சுவல் கம்யூனிட்டிக்கு போற்றப்பட்டு வந்தது. அது இல்லை, அது இன்று முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இது இதுல ஒரு பெரிய ஒரு மானுமெண்டல் ஷிஃப்டாக நான் பார்க்கிறேன். இதே விஷயத்தை தான் முன்னாடி அகில இந்திய அளவுலையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னான்னா இதே ஒரு நாலஞ்சு ஆட்கள் அந்த ஜேஎன்யூல இருக்கிறது, காங்கிரஸ்னால பயன்பெற்ற ஒரு ரெண்டு மூணு ஆர்மிக்காரங்க, ஒரு நாலஞ்சு பழைய ஜட்ஜுகள், ஒரு ஏழு எட்டு வக்கீல்கள், இது ஒரு குரூப். இந்த குரூப் தான் எல்லாத்துக்கும் வந்து எமினன்ட் திங்கர்ஸ், எமினன்ட் பீப்புள். எமினன்ஸுங்கக்கூடியது நீ மட்டும் இல்லையா, இங்க வேற எமினன்ட் பீப்புளும் இருக்காங்க அப்படிங்கக்கூடியது என்று வெளிவந்திருக்கிறது. எமினன்ஸ் அப்படிங்கக்கூடியது இடதுசாரி திராவிட மிஷினரி சிந்தனைகளுக்கு உட்பட்டதுதான் எமினன்ஸ் அப்படின்ற ஒரு முகத்திரை என்பது இன்று கிழிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த அறிக்கை வந்து அறிக்கையோடு மேட்டர் மட்டும் இல்லை, இந்த அறிக்கை இந்த மாதிரி பல விஷயங்களையும் இன்னைக்கு கம்யூனிகேட் பண்ணியிருக்கு சமுதாயத்துல நம்ம பார்க்கணும். இதுல நல்ல வாமு முரளி போன்ற சில முக்கியமான நபர்கள் அடி இடையறாது இந்த பணியை செய்கிறாங்க, நிறைய பேரை இணைத்து. இந்த மாதிரி நிறைய நபர்கள் தேசத்தின் நலத்திற்காக பொதுப்படையாக சிந்திக்கக்கூடியவர்கள். அப்ப இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு நாள் ஒரு களம் இல்லாமல் இருந்தது. இந்த களம் இல்லாமல் இருந்ததுனால இவங்கெல்லாம் ஐயோ நமக்கு வாய்ஸ், இவங்க வாய்ஸ் வெளியில வரல. அப்ப இது நாள் வரை இதுக்கு மேடை அமைத்து கொடுத்தவர்கள் இடதுசாரிகளும் மிஷினரிகளுமாக இருந்தார்கள், திராவிட கூட்டங்களுமாக இருந்தார்கள். இன்னைக்கு இந்த மாதிரியான பொது கருத்துக்களையும் இந்த அமைப்புகளின் சார்பு சிந்தனை இல்லாமலும் கருத்துக்களை நம்ம வெளியில நமக்கு சொல்வதற்கு ஒரு தளம் என்பதை இன்று வாமு முரளி அவர்கள் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். அதனால இது ஒரு அறிக்கை என்பது மட்டும் இல்லாமல் தேசிய குரல்களும், இன்னும் சொல்ல போயாச்சுன்னா சார்பு நிலை இல்லாத நடுநிலையாளர்களும் தமிழகத்தில் அவர்கள் கருத்துக்களை பதிவு செய்ய முடியும் என்ற நிலையை இன்று இந்த அமைப்பு உருவாக்கி இருக்கிறது. அதற்கு எமது வாழ்த்துக்கள்.